Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளோட ஃபேவரைட்டான pasta தான் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த pasta பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஹீட் ஆனதும் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு pasta ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கு. ஒரு கப் pasta வை சு கொதிக்கிற தண்ணியில் போட்டு அப்பப்போ கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு பத்து நிமிடத்துலேயே pasta வெந்துடும். இப்போ நம்ம போட்ட pasta நல்லா குக் ஆகிடுச்சு. வெந்த pasta வை எக்ஸஸாக இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிடணும். ஒரு வடிகட்டியை வச்சு இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படி ஊற்றினீங்கன்னா pasta ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு ஃப்ரைங் பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆனதும் ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு இதெல்லாம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதேமாதிரி இஞ்சியும் ஒரு இன்ச்சு அளவுக்கு அதையுமே பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா எதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும். வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கினதும் ரெண்டு தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டோம்னா தக்காளி பழம் ரெண்டு பங்கு ரெண்டு தக்காளி பழம் போடணும். அதுதான் சரியான அளவு. தக்காளி மசிகிறதுக்காக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் கப் முருங்கை பீன்ஸு, கால் கப் குடமிளகா, கால் கப் கேரட்டு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிடம் வதக்கி விடணும். கொஞ்சம் காயெல்லாம் குக்காகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு வேக வைங்க. மூடி வச்சு வேக வச்சா எல்லாமே ஒன்று போல் வெந்துடும். இப்போ கொஞ்சம் பச்சை பட்டாணி வேக வச்ச பச்சை பட்டாணி போட்டிருக்குதுல
நாயா.
போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டினதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோ சில்லி சாஸ் ஊற்றிக்கோங்க. சில்லி சாஸ் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெட்சப் போட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வேக வச்சுருக்கிற pasta வை ஆட் பண்ணிக்கோங்க. பா pasta வை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடணும். pasta சேர்த்த பிறகு மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விடணும். இப்போது pasta வோட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
pasta வை நல்லா மிக்ஸ் பண்ணதும் கா அரை டீஸ்பூன் மட்டும் ஒரிகனோ இல்லாட்டினா அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின சீஸ் போட்டுக்கோங்க. இந்த சீஸ் போட்டோம்னா pasta டேஸ்ட் நல்லாயிருக்கும். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே எல்லாமே வதங்கிடும். வதங்கினதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது டேஸ்டியான மசாலா pasta ரெடி ஆகிடுச்சு. இந்த pasta சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த pasta வை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
One, two, three, four.